அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, bhagavathi நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப ஜின் தேவதைன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் மாந்திரீகத்தில் மூன்று அல்லது ஐந்து வகையான ஜின் தேவதைகளை ஒன்று சேர்த்து ஒரு மனிதனுடைய உடலில் செலுத்தும் போது அதில் திருநங்கை என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய முதுகு எலும்பு, இறந்தவங்களோட முதுகு எலும்பை பயன்படுத்துவாங்க. அதில் தலைச்சம்பிள்ளை மையம் பயன்படுத்துவாங்க. இதில் பயன்படுத்தும் பொழுது அந்த உடலாகப்பட்டு நலிவடைந்து இருதய வலியை ஏற்படுத்தி மரணங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள் நடைபெறுகிறது. அப்படி பார்க்குறப்ப இந்த ஜின் தேவதையை வைத்து இஸ்லாமியர்கள் குடும்பத்தை தான் நிறைய பேர் அந்த இஸ்லாமியர் மாந்திரிகவாதிகளை பயன்படுத்துகிறாங்க. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இஸ்லாமியர் குடும்பங்களில் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. அந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாந்திரிகத்தை பிரயோகம் செய்து அந்த குடும்பத்தில் வந்து ஒரு மரண துரோக மரண துரோகங்களை வந்து செய்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த மரணங்கள் நடைபெற்றால் அந்த பெண்ணை வேற யாராவது திருமணம் செய்து கொள்வதற்காகவே இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துகிறாங்க. இதில் அதிகமாக நாகப்பட்டினம், மதுரை இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த இஸ்லாமியர் குடும்பத்தில் வந்து அந்த நபரை அழித்து சொத்துக்களை அபகரித்து அவருடைய மனைவிகளை அபகரிப்பதற்காகவே இந்த ஜின் மாந்திரிகத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஜின் மாந்திரிகமாகப்பட்டது ஐந்து வகையான ஜின் தேவதைகளை ஒருவர் உடலில் செலுத்தும் பொழுது அந்த உடலில் வந்து புண்கள் ஏற்படும், இருதய வலி ஏற்படும், நரம்பு சம்பந்த பிரச்சனைகள் ஏற்படும், முதுகு வலி ஏற்படும், பைத்தியம் பிடிக்கும், அவர்களே தற்கொலை பண்ணிக்குவாங்க அல்லது ஏதாவது ஒரு விபத்துகளை சிக்கி இறந்துருவாங்க. இது குறிப்பிட்ட காலம்னு பார்க்குறப்ப ஆறு மாத காலத்தில் வந்து இறக்க வேண்டிய காலகட்டங்கள். இந்த இஸ்லாமியர்கள் அனைவருமே வந்து இந்த மாந்திரிகத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கே பயன்படுத்தி அவங்களுடைய மதங்களை அழிக்கிறதும் அவங்களுடைய மதம் சார்ந்த இன மக்களை அழிப்பதற்குமே இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக யாராக இருந்தாலும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இந்த ஆலயத்துக்கு வரலாம். நிச்சயமாக அந்த ஜின் தேவதையை அழிக்கப்படும், அந்த திருநங்கையின் எலும்பையும் அழிக்க அழிக்கப்படும், அந்த தலைச்சம்பிள்ளை மையையும் அழிக்கப்படும். நிச்சயமாக உங்களுடைய உயிரை நிச்சயமாக பகவதி அம்பாள் மீட்டு கொடுப்பாள். இந்த மாரணத்திலிருந்து நிரந்தரமாக நீங்கள் விடுதலை பெறலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் யோசிக்க வேண்டாம், வாங்க, நமது அம்பாள் எல்லாத்துக்கும் சமம். நிச்சயமாக உங்கள் உயிரை காத்து கொடுப்பாள், உங்கள் குடும்பத்தை காத்து கொடுப்பாள். இந்த ஜின் மாந்திரிகத்தை முற்றிலும் முழுமையாக அழுத்தி கொடுப்பாங்க. நமது ஆலயம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக. இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.